அரசுலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யூடியூப் சேனல் தொடங்க தமிழக அரசு வந்து பயிற்சி கொடுக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியின் மூலமாக நீங்கள் வந்து பயன்பெற்றுட்டு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு கோர்ஸ் மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதாவது சென்னையில் வந்து சொந்தமாக வலையொலி சேனலை உருவாக்குதல் என்ற தலைப்பில் வந்து 3 நாள் பயிற்சி, அதாவது யூடியூப் சேனல் எப்படி தொடங்கணும் அப்படின்றத பற்றி ஒரு 3 நாள் பயிற்சி மாதிரி கொடுக்காங்க. பயிற்சி முகாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வந்து எப்பத்துலேருந்து அப்படின்னு பார்த்தோன்னா, ஜூன் 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரை வந்து இந்த முகாம் வந்து நடக்கும். இது தொடர்பாக தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த பயிற்சியில் வந்து பங்கேற்பவர்கள் வந்து கற்றுக்கொள்ள இவங்க என்ன கற்றுக் கொடுக்காங்க அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது வீடியோ மற்றும் ஸ்லைட் ஷோ தயாரிப்பு, சமூக ஊடகங்களை இணைக்கும் நுட்பங்கள், இதெல்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்காங்க. அடுத்து வந்து வாடிக்கையாளர்கள் வந்து வலையமைப்பை விரிவுபடுத்தும் முறை, பயனுள்ள ஆன்லைன் சந்தைப்படுத்துதல் ஊக்குவிப்பு, டொமைன் பெயர் பதிவு மற்றும் ஹோஸ்டிங், இணையதள வடிவமைப்பு மற்றும் அதன் தொழில்நுட்பம் அப்படின்ற மாதிரி சொல்லிக் கொடுக்காங்க. அடுத்து இது கூட தொடர்புடைய விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பயிற்சியில் வந்து கலந்து கொள்ள ஆர்வமுள்ள, அதாவது பெண்கள் மற்றும் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, 18 வயசுக்கு மேற்பட்டு, அதாவது குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பயிற்சியில் பங்கு பெறும் ஆண் பெண் திருநங்கைகள் தங்கி பயில்வதற்கு ஏதுவாக, நீங்கள் தங்கி அங்கே வந்து அந்த கோர்ஸ் முடிக்கிறது வரைக்கும் கட்டண வாடகையில் தங்கும் விடுதி வந்து உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து இந்த இதுக்கு விண்ணப்பித்து முன்பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பங்கேற்கக்கூடிய இந்த பயிற்சியாளர்களுக்காக குறைஞ்ச கட்டணத்தில் வந்து தங்கக்கூடிய வசதி எல்லாமே நிறுவனமே பொறுப்பேற்றுக்கிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மேலும் தகவல்களுக்கு வந்து நீங்கள் www.ed.in அந்த இணையதளத்தில் வந்து பார்வையிடலாம். இதில் வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை தொலைபேசியில் வந்து தொடர்பு கொள்ளலாம். பயிற்சியோட முடிவில் வந்து அரசு சான்றிதழும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்பதிவு வந்து கட்டாயம் இருக்கணும். தொலைபேசி தொடர்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 95 43 77 33 37 அப்படின்னு ஒரு நம்பரும், இன்னொரு நம்பர் வந்து 93 60 22 12 80 அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு இது மூலியமாக ஏர்ன் பண்ணணும், இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிடணும், இந்த கோர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்றவங்க வந்து நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஜாப் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம்.